கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி,
சிவா, உண்மையிலேயே நீ தேவையில்லாம சக்தியை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நீ அவளை சரியா புரிஞ்சுக்கல.
உங்க வீட்ல உங்க அம்மாவும் அனிதாவும் சக்தியையும் உன்னையும் முறைப்படி டைவர்ஸ் வாங்க உன் மூலியமாவே பண்ண வச்சாங்க. சக்தியும் உனக்காக உன்னையே விட்டு கொடுத்தவன்.
சார், உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட லைஃப் பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க. You are so lucky sir.
இமையே இமையே விலகும் இமையே, விழியே விழியே பிரியும் விழியே, எது நீ எது நான், இதயம் அதிலே புரியும் நொடியில் பிரியும் கனமே. பனியில் மூடி போன பாதை மீது வெயில் வீசுமா? இதயம் பேசுகின்ற வார்த்தை உந்தன் காதில் கேட்குமா? அடிமனதில் இறங்கிவிட்டாய், அணு அணுவாய் கலந்து விட்டாய். அடிமனதில் இறங்கிவிட்டாய், அணு அணுவாய் கலந்து விட்டாய்.
இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையானது நமக்கு பிடிச்சவங்களோட அன்புக்காக ஏங்குறது. சக்தி, நீ எத்தனை முறை என்னை தேடி தேடி வந்திருப்ப. நான் உன்னை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான அருகதை கூட நான் இழந்துட்டேன்.
நம்மளை நேசிக்கிற ஒருத்தவங்களை காயப்படுத்துறப்ப ஏற்படக்கூடிய வலி மரணத்தை விட கொடியது. அந்த அவஸ்தையை நான் உனக்கு கொடுத்துட்டேனே. உன் அன்புக்காகவும் காதலுக்காகவும் பழசெல்லாம் ஞாபகம் வந்து இப்போ உன் வீட்டு வாசல் முன்னாடி பிச்சைக்கார மாதிரி உக்காந்துருக்க. உங்ககிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்கறது?
யார் அது? Siva sir. Siva sir, Siva sir, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி அழறீங்க?
வரா சக்தி, பிளீஸ் என் பக்கத்துல வராத. உன்னோட நிழல் கூட என் மேல படுறதுக்கு தகுதி இல்லாதவன். இந்த உலகத்துல நான் உனக்கு பண்ண அளவுக்கு கொடுமை வேற யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க சக்தி.
சிவா சார், என்ன ஆச்சு?
என்னை மன்னிச்சிரு சக்தி.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க சார்? நீங்க முதல்ல உள்ள வாங்க.
வேணாம் சக்தி, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, தயவு செஞ்சு சொல்லு.
சிவா சார், சிவா சார், இங்க உள்ள வாங்க, வாங்க. சிவா சார், என்ன ஆச்சு சிவா சார்? சரி உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க சார். தண்ணி குடிங்க சார், குடிங்க சார்.
வேணாம்.
என்னாச்சு சிவா சார்? ஏன் இப்படி அழறீங்க? ஏன் சார் தலையை கீழே குனிஞ்சிருக்கீங்க? என்ன கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க.
இல்ல சக்தி, உன்னோட முகத்தை பார்க்குற தகுதி கூட எனக்கு இல்லை. அந்த அருகதை நான் எப்பவே இழந்துட்டேன்.
சிவா சார், உங்களை இப்படி பாக்குறதுக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க சார்.
சார் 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 என்ன பண்றீங்க?
அடி அடி என்ன.
சிவா சார் என்ன பண்றீங்க? சிவா சார், சிவா சார் என்ன பண்றீங்க? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். தயவு செஞ்சு எதுவா இருந்தாலும் வாய் திறந்து பேசுங்க.
நான் உங்ககிட்ட நிறைய பேசணும் சக்தி. நான் சொல்ற எல்லாத்தையும் நீ கொஞ்சம் பொறுமையா காது கொடுத்து கேளு.
ஏன் சிவா சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுறத நான் கேக்குறத விட பெரிய குடுப்பனை எனக்கு என்ன இருந்துற போகுது? நானும் உங்ககிட்ட நிறைய பேசணும் சார். முதல்ல நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க.
பரவாயில்ல, முதல்ல நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட பேசுறேன்.
இந்த உலகத்துல யார் என்ன தப்பா நினைச்சாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா தயவு செஞ்சு நீங்க மட்டும் என்ன தப்பா நினைச்சிடாதீங்க சார். அதை என்னால தாங்கிக்கவே முடியாது. நான் என் மனசளவுல என்னைக்குமே உங்களுக்கும் ருத்ரா அம்மாவுக்கும் ஏன் அந்த குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே எப்பவுமே எந்த துரோகமும் நினைச்சதில்ல சார்.
போதும் சக்தி, எனக்கு எல்லாமே தெரியும். நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். உண்மையிலேயே நீ யாருங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன் சார் நான் இவ்ளோ சொல்லியும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே வரல? நீங்க நம்பணும்னா நான் என்ன பண்ணணும்? சத்து போயிடட்டும்.
இன்னொரு தடவை சும்மா ஒரு பேச்சு கூட அப்படி சொல்லாத. என்னால தாங்க முடியாது சக்தி. இத்தனை நாளா நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கும் கொடுமைக்கும் நீதான் என்னை மன்னிக்கணும். இப்ப என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லியே ஆகணும். சக்தி, எனக்கு பழசெல்லாம் திரும்ப ஞாபகம் வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க? என்ன சார் சொன்னீங்க? உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா சக்தி,
என்ன நீங்க குணமாயிட்டீங்களா சிவா சார்? இப்போ நான் உங்களுக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியுதா சிவா சார்?
தெரியும் சக்தி, எனக்கு எல்லாமே தெரியும்.
கடவுளே, இவ்வளவு நாள் இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். என் சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அவர் நல்லபடியா குணமாயிட்டாரு.
நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையில நடந்த எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான். அதுக்காக நான் உன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்கிறேன் சக்தி. என்ன தயவு செஞ்சு மன்னிச்சு ஏத்துக்கோ. இதுக்கப்புறம் நீ இல்லாம என்னால வாழ முடியாது சக்தி. என் வாழ்க்கையே நீதான் சக்தி. இப்ப நான் சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தையில மன்னிப்பு கேட்டாலும் நீ அனுபவிச்ச வலி என்னன்னு இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியாது சக்தி. பிளீஸ் சக்தி, என்ன வேண்டான்னு மட்டும் அவாய்ட் பண்ணிடாத. எனக்கு மறுபடியும் ஒரே ஒரு சான்ஸ் கொடு. நம்ம லைஃப்ல நடந்த எல்லாத்தையும் நான் சரி பண்றேன் சக்தி. என்னை ஏத்துக்கோ சக்தி.
நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கெடுக்கு. நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கெடுக்கு. மனசுல ஒரு வித வலிதான் சுகமா சுகமா, எனக்குள்ள உருக்குற உன்னையும் நிஜமா நிஜமா. கண்ணே கண்ணே காலந்தோறும் என் கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நாளும்.
எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் உன்னை கடைசியா காஃபி ஷாப்க்கு வர சொன்னது அன்னைக்கு என் மனசுல இருந்த காதல உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்ச வரைக்கும் எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு சக்தி. என்ன நினைச்ச எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, கோவமா வருது. உன் இடத்துல யார் இருந்தாலும் கண்டிப்பா விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் என்னை விட்டு போகாம என் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறீங்க ஏன்?
நான் எப்பவுமே உங்களை விட்டு போக மாட்டேன் சிவா சார். ஏன்னா நான் இன்னும் உங்களை லவ் பண்றேன் சார். நான் உங்க பொண்டாட்டி சார். நான் எப்படி சார் உங்களை விட்டு போக முடியும்?
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன், ஏன் உசுரா அழக உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன். இனி வரும் ஜென்மம் மொத்தம் நீயும் தான் உறவா வரணும், மறுபடி உனக்கென பிறந்திடும் வரும் நாம் பெறணும். பெண்ணே பெண்ணே வாழ்க்கை நீள என் கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நாளும்.
காயத்ரி, நானும் உன்னை காலையில இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். சாப்பிடாம கொள்ளாம வேலை பார்த்துட்டு இருக்க. முதல்ல நீ வந்து உட்காந்து சாப்பிடு, வா வா.
இல்லம்மா, எனக்கு பசிக்கல. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இப்படியே சொல்லு. அவ அவ கல்யாணத்துக்கு அப்புறம்தான் புருஷன் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு குண்டாவாங்க. ஆனா நீ நம்ம வீட்டுல இருக்கிறப்ப கூட நல்லா இருந்தியேடி. இங்க வாழ வந்த வீட்டுல நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடாம கொள்ளாம இப்படி வத்தலும் தொத்தலுமா இருக்கியேடி. இங்க பாரு காயத்ரி, முதல்ல நேர நேரத்துக்கு கரெக்டா சாப்பிடணும். அப்பதான் இந்த வீட்டுல போராடுறதுக்கு நமக்கு தெம்பு இருக்கும்.
ஏமா என்னை இப்படி டார்ச்சர் பண்ற?
ஆமாண்டி, உன்னை நேர நேரத்துக்கு சாப்பிடு, நேரத்துக்கு தூங்குன்னு அம்மா சொன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு டார்ச்சர் மாதிரி தான் தெரியும். முதல்ல உன்கிட்ட இப்படி சொன்னா நீ கேட்க மாட்ட. முதல்ல நீ வந்து உட்காரு, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சரியா?
ஏமா கேள்வி மேல கேள்வி கேக்குறியே, முதல்ல நீ சாப்பிட்டியா?
எனக்கு என்ன காலம் போன காலத்துல நான் எப்ப வேணாலும் சாப்பிட்டுப்பேன்.
இல்லம்மா, நான் சாப்பிடாம இருந்தாலும் என் உடம்புல எனர்ஜி இருக்கும். ஆனா வயசான காலத்துல நேர நேரத்துக்கு நீ சாப்பிடலன்னா அப்புறம் பிபி சுகர் எல்லாமே வந்துரும்.
சரி சரி, இங்க பாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். இதை இங்க வச்சுட்டு வா வா சாப்பிடலாம், வா.
மா போதும்மா போதும், முதல்ல நீ சாப்பிடுமா.
முதல்ல நீ சாப்பிடு காயத்ரி, இத முதல்ல சாப்பிடு. நான் சாப்பிடுறேன்டி, முதல்ல நீ நல்லா சாப்பிடு. நல்லா வள்ளு வதக்குன்னு சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும், புரியுதா?
ம் போதும் போதும், நீயும் சாப்பிடுமா, உட்காரு.
சாப்பிடு. ஆ.
பாத்தியா சந்தோஷ், இவளுகளுக்கு இருக்கிற கொழுப்ப இத பார்த்தாலே எனக்கு வயிறு எரியுது. இவளுகளையெல்லாம் இப்படியே விட்டு வைக்கவே கூடாது. இவளுகளை இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பாரு.
மம்மி, தயவு செஞ்சு இவளுங்களை ஏதாவது பண்ணுங்க மம்மி.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்ல? ஒருத்தவங்க சாப்பாடு எடுத்து வாயில வைக்கும்போது இப்படிதான் தட்டி விடுவாங்களா? இந்த ஒருவேளை சாப்பாட்டுக்காக வெளியில எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? உழைச்சு சம்பாரிச்சாதானே அதோட அருமை தெரிய போகுது உனக்கு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பொம்பளையா இருக்க.
ஆமாண்டி, ஆமா, எனக்கு மனசாட்சியும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு ஓசில வந்து உட்கார்ந்து சாப்பிடுற நீ எல்லாம் சம்பாத்தியத்தை பத்தி பேசக்கூடாது. இத பார், நீ பண்ற அல்சாட்டியத்தெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டிய இடம் டைனிங் டேபிள் இல்ல, அதோ அங்க இருக்கிற கிச்சன்ல. ஆமா, நீ யாருங்கிறத மறந்துட்டியா? சமயக்காரன் பொண்டாட்டி தானே நீ? ஏதோ பரம்பரை ஜமீன்ல வளர்ந்த மாதிரி சீன் போட்டுட்டு இருக்க.
அடச்சி வாய மூடு. நீ என்னமோ பெருசா உழைச்சி சாப்பிடுற மாதிரி பேசிட்டு இருக்க. நீயும் இந்த வீட்டுல உட்காந்து தண்டசோறு தானே சாப்பிட்டுட்டு இருக்க.
ஏய்,
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். நீ என்ன பெருசா கழட்டுற? எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு, இங்க நடக்கிறத அங்க சொல்லிக்கிட்டு, அங்க நடக்கிறத இங்க சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் ஒரு பொழப்பா? தூ.
நீ ஏண்டி பேச மாட்ட? நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். புள்ளைய எவனாவது பணக்கார பையனா பார்த்து லவ் பண்ண வச்சு வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வந்தேன்னு பொய் சொல்லி ஏமாத்தி குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு பணத்தை ஆட்டைய போட பிளான் போட்டவ தானே நீ? சீச்சி, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
புள்ளையா பெத்து வச்சிருக்க நீ. இப்படி ஒரு பொண்ணு மட்டும் எனக்கு பிறந்திருந்தா நான் அப்பவே கழுத்தை நெரிச்சு கொன்னு இருப்பேன்.
அடச்சி நிறுத்து. ஏதோ பெரிய யோகியனை பெத்து வச்ச மாதிரி பேசிட்டு இருக்க. உன் புள்ள மட்டும் என்ன, இந்த வீட்டுக்கு வந்ததும் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கிட்ட நீ ஒண்ணு நான் தொட்ட முத பொண்ணு கிடையாதுன்னு சொல்றானே. இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நீ தாண்டி வெக்கப்படணும். இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நீயே வெக்கப்படாம இருக்கும்போது நான் எதுக்கு வெக்கப்படணும்?
இங்க பார், வார்த்தைய அளந்து பேசு, இல்லன்னு வையே இங்க நடக்கிறதே வேற.
அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிருக்கணும். நாங்க சொல்லும்போது நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா நீங்க சொல்லும்போது மட்டும் நானும் எங்க அம்மாவும் பொறுமையா கேட்கணுமா?
ஏய், எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை அப்படி என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவ? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என்ன பண்ணுவ? முதல்ல நீ என் முன்னாடி நின்னு பேச தகுதி இருக்கா? உனக்கும் உன் புள்ளைக்கும் மானங்கிறதே கிடையாது. ஆனா எங்க கிட்ட தன்மானம் ஜாஸ்தியாவே இருக்கு. அதனாலதான் என் புள்ள காதலிச்சவனையே போராடி கல்யாணம் பண்ணிருக்கா. எப்ப பார்த்தாலும் உன் பொண்ணாலதான் எல்லா தப்புன்னு சொல்றியே, நான் தெரியாம தான் கேக்குறேன். உன் பொண்ணு மட்டும் என்ன, டிரைவர் பையனை காதலிச்சுதானே கல்யாணம் பண்ணா? இப்ப அவ நிலைமை என்னாச்சு? பெரிய இவ மாதிரி பேசுற. அடுத்தவங்க வயித்தெரிச்சல வாங்கிக்காத. ஊர்ல இருக்க எல்லா வயித்தெரிச்சலையும் வாங்கிக்கிட்டா இப்படித்தான் இருக்கும்.
இங்க பார், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதோ மிரட்டி தான் இந்த வீட்ல இருக்கீங்க. அடக்கி வாசிக்கணும் நீங்களாம். அதை விட்டுட்டு இந்த வீட்டை ஏதோ பெருசா ஆள்ற மாதிரி பண்ணக்கூடாது. பாக்குறேன்டி, பாக்குறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த ஆட்டோலாம். உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்தணும், உன் மகளை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
அதையும் பார்க்க தானே போறேன். துரத்த போறது நீயா இல்ல நானான்னு?
இது எல்லாத்துக்குமே காரணம் இவதான். இந்த தரித்திரம் பிடிச்சவளாலதான் எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு
அம்மா.
அம்மா என்ன பண்ற?
ஏய் சும்மா இருடி. இவ என்ன பெரிய இவளா? ஏதோ பொறுமையா போயிட்டு இருந்தோம்னா ரொம்ப எகிரிட்டு இருக்கா. இன்னொரு தடவை உன் சுண்டு விரல் என் பொண்ணு மேல பட்டுச்சுன்னு வச்சுக்கோ, அடுத்து உன் கை இருக்காது பாத்துக்கோ. ஏதோ இவ பார்க்க தயிர் சோறு சாப்பிடுற மாதிரி இருக்காளே, அதனால பொறுமையா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காத. என் பேரு தாண்டி லக்ஷ்மி. நான் நின்னு ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, பத்ரகாளியா மாறிடுவேன். இங்க பார், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ. இனிமே நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதுக்கேத்த மாதிரிதான் நானும் உனக்கு மரியாதை கொடுப்பேன். அதையும் தாண்டி நீ ஏதாவது பண்ணன்னு வச்சுக்கோ, அதோட விளைவுகள்லாம் பயங்கர மோசமா இருக்கும். வா காயத்ரி.